மஹா ஸ்ரீ சூரியக் கவிராயர் அருளிச் செய்த சூரியக் கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற தொடர் ஞான அருட்கவிப் பொழிவில் இன்றைய தினம் வள்ளல் உணர். உடன்கட்டை ஏற்றிக் கொன்ற உலுத்தர்கள் வாழ்ந்த நாட்டில் குடம் குடமாகக் கண்ணீர் கொலை புலால் மறுக்கச் சிந்தி உடன்கட்டை ஏற்றிக் கொன்ற உலுத்தர்கள் வாழ்ந்த நாட்டில் குடம் குடமாகக் கண்ணீர் கொலை புலால் மறுக்கச் சிந்தி திடஞான வள்ளல் என்றே தீர்க்கமாய் எழுந்தோர்க்கெல்லாம் சுடச்சுடச் சேதி சொல்வேன் சூரியக் கவியால் நானே. உடன்கட்டை ஏற்றிக் கொன்ற உலுத்தர்கள் வாழ்ந்த நாட்டில் குடம் குடமாகக் கண்ணீர் கொலை புலால் மறுக்கச் சிந்தி திடஞான வள்ளல் என்றே தீர்க்கமாய் எழுந்தோர்க்கெல்லாம் சுடச்சுடச் சேதி சொல்வேன் சூரியக் கவியால் நானே. போனவர்க்கில்லை சேதி புரியாமல் ஒடுக்கம் கொண்டே வானவர்க்கரசர் போலே வகையான பீடம் கட்டும் மாணவர் குரைத்தேன் கண்ணா. போனவர்க்கில்லை சேதி புரியாமல் ஒடுக்கம் கொண்டே வானவர்க்கரசர் போலே வகையான பீடம் கட்டும் மாணவர் குரைத்தேன் கண்ணா. மாசற்ற காலம் உணராப் போனவன் புகழில் ஒடுங்கும் பிழைப்புமோர் பிழைப்பா மகனே. போனவர்க்கில்லை சேதி புரியாமல் ஒடுக்கம் கொண்டே வானவர்க்கரசர் போலே வகையான பீடம் கட்டும் மாணவர் குரைத்தேன் கண்ணா. மாசற்ற காலம் உணராப் போனவன் புகழில் ஒடுங்கும் பிழைப்புமோர் பிழைப்பா மகனே. யாரையோ வள்ளல் என்றாய், யாருக்கோ சேவை செய்தாய், யாரையோ கடவுள் என்றாய், யாசித்தே தானம் செய்தாய். யாரையோ வள்ளல் என்றாய், யாருக்கோ சேவை செய்தாய், யாரையோ கடவுள் என்றாய், யாசித்தே தானம் செய்தாய். யாரையோ நம்பி வெம்பி யாகத்தில் விழுந்த நெய்யாய், யாரையோ சுற்றிச் சோர்ந்த யாரப்பா வள்ளல் மகனே.
யாரையோ வள்ளல் என்றாய், யாருக்கோ சேவை செய்தாய், யாரையோ கடவுள் என்றாய், யாசித்தே தானம் செய்தாய், யாரையோ நம்பி வெம்பி யாகத்தில் விழுந்த நெய்யாய், யாரையோ சுற்றிச் சோர்ந்த யாரப்பா வள்ளல் மகனே. காலத்தை உணர்ந்தோன் வள்ளல், காலமாய் நிறைந்தோன் வள்ளல், காலமே வள்ளல் என்னும் கற்பூர புத்தி வந்தால் காலம் தன் கடவுள் நிலையை காட்டி உள் ஓங்கி அதிரும் காலமாம் நிகழ்காலத்தின் கருப்பொருள் வள்ளல்தானே. காலத்தை உணர்ந்தோன் வள்ளல், காலமாய் நிறைந்தோன் வள்ளல், காலமே வள்ளல் என்னும் கற்பூர புத்தி வந்தால் காலம் தன் கடவுள் நிலையை காட்டி உள் ஓங்கி அதிரும் காலமாம் நிகழ்காலத்தின் கருப்பொருள் வள்ளல்தானே. வள்ளல் உணர், சகலமும் சித்தி பெறும். இது யாரையும் குறை சொல்லும் பதிவு அல்ல, நிறை சொல்லும் பதிவு, நிறைவை சொல்லும் பதிவு, நிகழ் நிறைவை உணர்த்தும் பதிவு. காலம் உணர், சகலமும் சித்தி பெறும்.